வளர்ந்த காடு.
என்னும் எழுத்தும் நிறைந்தவர் நெஞ்சம் இறைவன் திகழுமே. என்னும்
எழுத்தும் நிறைந்தவர் நெஞ்சம்
இறைவன் திகழுமே. அந்த தெய்வம் இருப்பது வேறெங்கே?
எங்கே?
எங்கே அந்த தெய்வம் இருப்பது எங்கே? ஆடை நிகழன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை.
ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை.
ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை. அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடில்லை.
அங்கொரு கல்லும் இங்கொரு கல்லும் ஆலய வழிபாடில்லை.
இசையில் கலையில் கவியில் மழலை மொழியில் இறைவனுண்டு.
இசையில் கவியில் மழலை மொழியில் இறைவன் இருப்பதோடு
இசையில் கலையில் கவியில் மழலை மொழியில் இறைவன் உண்டு. இவர்தான் தெய்வம் என்பதை அறிந்தால் ஏற்கும் உனது தொண்டு.
இவைதான் தெய்வம் என்பதை அறிந்தால்
ஏற்கும் உனது தொண்டு. அந்த தெய்வம் இருப்பது எங்கே?
அது இங்கே.
வேறெங்கே? அந்த தெய்வம் இருப்பது எங்கே? பேரும் கொண்ட பெரியவருக்கும் பெருமதிப்புக்கும் மரியாதைக்குரிய அன்புள்ள கொண்ட நத்தம் வட்டார முத்தரையர் சமுதாய பெருமக்களுக்கும் மற்றும் கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் என் சார்பாகவும் எங்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி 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 கடந்த வணக்கம். ஆக அன்பு பளித்து பெருமை சேர்த்தக்கூடிய அன்பு தந்தையார் என் சார்பாக எங்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி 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 கலந்த வணக்கம்.
எங்கள் நண்பர் படையப்பா அவர்கள் நாரதர் அரங்கேற்றத்துக்கே என்னையெல்லாம் வர சொல்லியிருந்தார். அந்த வாய்ப்பு கிடைக்கல. அந்த வாய்ப்பு இன்னைக்கு தான் கிடைச்சிருக்கு. அவருக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்து இந்த பொன்னாடையை.
பொன்னாடை நிமித்து பெருமை சேர்த்தக்கூடிய அன்புல கொண்ட மணவாளன் அண்ணா அவர்களுக்கு என்னுடைய சார்பாகவும் எங்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி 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 கலந்த வணக்கம்.
சத்திரப்பட்டி தமிழரசன் ரேடியோ சார்பாக எனக்கு அன்பளித்த பெருமை சேர்த்தார்கள். அதே போல அன்பளித்து பெருமை சேர்த்தக்கூடிய அன்புல கொண்ட அன்பு மாமா மைத்துனர் புவனேசன் அவர்கள் எனக்கு அன்பளித்து அவர்களுடைய விருப்பம் தான் என்னிடத்திலே இவங்களுக்கு நிற்பதற்கு காரணம். அதே போல நீ என்னுடைய ஆசான் அப்படி சொல்ல போனா கற்பூரமடி டேவி ஆனந்தன் அவர்களும் அதற்கு வழிகாட்டியாக இருந்து இப்படித்தான் பாடணும் இப்படித்தான் பேசின வழிகாட்டிய நத்தம் வட்டார மாவட்ட செயலாளர் முத்தரையர் சங்கத்தின் செயலாளர் கூடிய அன்புல கொண்ட முரசு வீரையப்பா அவர்களுக்கும், அதே போல எனக்கு அன்பளிப்பித்த ஆரம்பத்திலே அன்பளிப்பு அளித்து பெருமை சேர்த்தக்கூடிய அன்பலம் கொண்ட ராஜாக்களி பூக்கடை ராஜாக்களி தாத்தா சார்பாக எனக்கு அன்பளித்து பெருமை சேர்த்துள்ள அவருக்கும், அதே அருகாமையில் இருக்கக்கூடிய சந்தனகடை கருப்பையா அன்புல கொண்ட தாத்தா அவர்கள் குடும்பத்தின் சார்பாக அன்பளித்து பெருமை சேர்த்தார்கள். அதே போல ஆரம்ப வழிபாடு ஆரம்ப வழிகாட்டியா இருக்கக்கூடிய இந்த வழியில இப்படித்தான் போகணும் அப்படின்னு பாடல் எடுத்துக்காட்டி பெருமை சேர்க்கக்கூடிய வேலாயுதம்பட்டியை சேர்ந்த அன்புள்ள மாமா மணிநாதன் ஆறுமணிஸ் மற்றும் நாட்சான் அன்புள்ள கொண்ட மிருதங் மிஸ்டர் அத்தனை அன்புள்ள கொண்ட உறவுகள் அனைவருக்குமே இந்த நேரத்தில் எல்லோருக்கும் நன்றி சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிற அனைவருக்கும் நன்றி நன்றி என்ற வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாரதர் சொன்னபடி வெள்ளிமலையிலிருந்து இந்த வேள்விமலையை நாடி வந்தாச்சு. அப்படி வேள்விமலையை நாடி இவ்விடத்துல வந்திருந்தாலும் இந்த இடத்துல குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த முத்துமாரியம்மனை வணங்கிவிட்டு கதைக்கு செல்லலாம். எங்க ஊரு மாரியம்மா தங்கமான காளியம்மா, நத்தம் நகர் மாரியம்மா தங்கமான காளியம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா நட்டு வைத்த வாழையம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா
நாங்க ரொம்ப ஏழையம்மா நட்டு வச்ச வாழையம்மா,
தண்ணி விட்டு வாழத்தி வீடு தாயே முத்து மாரியம்மா, தண்ணி விட்டு வாழத்தி வீடு தாயே முத்து மாரியம்மா, நத்தம் நகர் மாரியம்மா தங்கமான காளியம்மா.
நாங்க முத்து மாரியம்மா.
பாசமுள்ள மனித பக்கவெல்லாம் பார்த்து கூட என்னைக்கு நல்ல நலம்,
பாசமுள்ள ஜனங்க பக்கமெல்லாம் பார்த்துக்கொடு என்னைக்கும் நல்ல மனம்.
பாசமுள்ள மனித பக்கவெல்லாம் பார்த்து கூட என்னைக்கு நல்ல நலம். வேறு இருக்கே உன்னை நம்பி இங்கே வந்திருக்கோம்.
ஒன்னு பெரிய இருக்கே ஒன்ன நம்பி இங்கே வந்திருக்கோம்.
இது முன்னா விளையும் பூமி இருக்குன்னா காக்குற சாமி,
இது பொண்ணா வளையும் பூமி நீ கண்ணா காட்டுற சாமி.
கண்பாரமா எந்தாயம்மா என்னோட சாமி. நத்த நகர் மாரியம்மா தங்கமான காரியம்மா, நத்த நகர் மாரியம்மா.
கட்டி வச்ச மாலை கொண்டு வந்து கை நிறைய மஞ்சள் அள்ளி வந்து,
மாலை கொண்டு வந்து கை நிறைய மஞ்சள் அள்ளி வந்து,
கட்டி வச்ச மாலை கொண்டு வந்து கை நிறைய மஞ்சள் அள்ளி வந்து, போத்தி ரசிப்பே பூசி மகளே பொண்ணு தாய உன்ன நம்பிக்கிட்டு,
போட்டு ரசிப்பேன் பூசி மகிழ்வேன் பொண்ணு தாய் ஒன்ன எண்ணிக்கிட்டு, நாங்க சிகப்பு நூலு வம்சம் நல்ல பாளையக்காரர் அம்சம்,
இது முத்தரையர் அம்சம் நல்ல முத்தரையக்காரர் அம்சம், இருக்கு பாரம்மா என் தாயம்மா என்னோட சாமி
நத்த மாரியம்மா
தங்கமான காளியம்மா நத்தமாக மாரியம்மா தங்கமான காளியம்மா, நாங்கள் ரொம்ப ஏழையம்மா, நட்டு வைத்த வாழையம்மா, தண்ணி விட்டு வாழத்தி வீடு தாயே முத்து மாரியம்மா, தண்ணி விட்டு வாழத்தி வீடு தாயே முத்து மாரியம்மா, எங்க ஊரு மாரியம்மா.
நாங்க ஏழை.
அக்கா மேலம்னா இப்படி இருக்கிற நீ அடிச்சு நொறுக்கி அள்ளி எடுக்கிறீங்களே. இவ்வளவு பெரிய சத்தத்துக்கு இடையிலே அற்புதமான விதம் உண்டு. இடிமொழ குத்தக்கூடிய அட்டமலை பெய்வது கூட அற்புதமான இசையமைப்பாளர்கள் அன்பெல்லாம் கொண்ட ரசிகர்களுக்கும் அன்பெல்லாம் கொண்ட கலைஞர் பெருமக்கள் என்னுடைய சார்பாக நன்றினை தெரிவித்துக் கொண்டு, ஆமா இந்த அளவுக்கு நம்ம பாடுறோம் பேசுறோமா அதுக்கு காரணமா இருக்கக்கூடியது அற்புதமான ஒளிபெருக்கி அறிவு ஆடியோஸ் சேரி வீடு. சேரி வீடுனாலே சும்மாவா? அப்படி சிறப்பான அற்புதமான ஒளிபெருக்கி அமைக்கக்கூடிய அன்பு உறவுகளுக்கும் இந்த இடத்துல அதுல பணிபுரியக்கூடிய அன்பு நண்பருக்கு என் சார்பாக என்னுடைய கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி நன்றி நடிகர்ந்த வணக்கம். அன்பு கொண்டு ஐயாக்குட்டியை சேர்ந்த அன்பனுடைய கவுன்சிலர்கள் ஒரு முத்தப்பா பாடல் கண்டிப்பா பாட சொல்லி அன்பல் பளித்துள்ளார். அன்பல் பளித்த பெரும் சேர்ந்த அன்பு நண்பருக்கு கலை ரசிகருக்கு நன்றி நன்றி நடிகர்ந்த வணக்கம். அன்புள்ள கொண்டு கணேசன் அவர்கள் எனக்கு அன்பல் பளித்து பெருமை சேர்த்துள்ளார். அவர் என் சார்பாக எங்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி நன்றி நடித்த வணக்கம். அதற்கு முன்பாக பேரரசு பெருமிடுகு முத்திரை மிகும் பாடலை பாடிவிட்டு பிறகு கதைக்கு செல்லலாம். சரி உட்காரு உட்காரு உட்காருங்க. காட்டுக்குள்ள ராஜா நானே சிங்கம், நாட்டுக்குள்ள முத்தரையர் சங்கம், ரா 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 ராஜா முத்து ராஜா,
ராஜா
முத்து ராஜா, சுவரன் மாறன் பரம்பரடா, நாங்க சொல்லி அடிக்கும் தலைமுறடா,
சுமரல் மாறல் பரம்பரடா,
நாங்க சொல்லி அடிக்கும் முத்து ராஜா வம்சமடா, முடி சூடும் மன்னன் நாங்களடா, வீரவாளி சாட்சியடா, வீராணியும் தோள் கொடுடா, வீரவாளி சாட்சியடா, வீராணியும் தோள் கொடுடா. சிங்கம் எங்கள் சின்னம், இது சிறகடிக்கும் தங்கம்,
ஆமா சிங்கம் எங்கள் சிங்கம்,
இது சிறகடிக்கும் தங்கம்.
ஆமா சுவரல் மாறல் பரம்பரடா,
நாங்க சொல்லி அடிக்கும் தலைமுறடா. வீரமுத்தரையர் எங்க சங்கம் பாரு, எங்க சங்கம் எல்லாம் நிறந்திருந்தார் ரொம்ப படும் பேரு. வீரமுத்தரையர் எங்க சங்கம் பாரு, எங்க சங்கம் எல்லாம் நிறந்திருந்தார் ரொம்ப படுஞ்சோறு. இம்மு ராஜமார்க எங்க தலைவர் பாரு, அவர் சிறப்பாக வழி நடத்தும் தங்கமான பேரு. சேர சோழர் பாண்டியர்கள் வாழ்ந்து வந்த ஊர், அடமுத்தரையர் போல இங்கு மன்னன் இங்கு யாரு? சேர சோழர் பாண்டியர்கள் வாழ்ந்து வந்த ஊர், அடமுத்தரையர் போல இங்கு மன்னன் இங்கு யாரு?
சுவரல் மாறல் பரம்பரடா, நாங்க சொல்லி அடிக்கும் தலைமுறடா.
கொள்ளிடம் காவேரி எங்களோட எல்லோ, சைவ சைவ வைணவத்தின் நாங்கள் ஒரு பிள்ளை. கொள்ளிடம் காவேரி எங்களோட எல்லை, சைவ சைவ வைணவத்தின் நாங்கள் ஒரு பிள்ளை. அந்த சிவனுக்கே பெண் கொடுத்த கண்ணப்பரு நாங்க, அந்த சிவனுக்கே கூடாரம் தந்தவங்க நானு. நல்ல பிற காலமான இருந்த காலம் தாங்க, அட பலரு என்ன ஆயுதத்தால் ஜெயித்தவங்க நாங்க. நல்ல பிற காலமான இருந்த காலம் தாங்க, அட மலர் என்ன ஆயுதத்தால் ஜெயித்தவங்க நாங்க. சுவரன் மாறன்
பரம்பரடா, நாங்க சொல்லி அடிக்கும் தலைமுறடா.
சுவரன் மாறன் பரபரடா, நாங்க சொல்லி அடிக்கும் தலைமுறடா. ஆக அப்படியெல்லாம் சேர சோழர் பாண்டியர் என்று சொல்லக்கூடிய மூன்று மன்னர்களையும் தரை ஆண்டுவதற்கு முன்பாக ஆண்டு வந்தவர் தான் சுவரன் மாறன் என்று சொல்லக்கூடியவர். அப்பேற்பட்டவர் மூன்று தரையை ஆண்டதனால முத்தரையன் அப்படி அற்புதமான வட்டை இவரத்தில் கொடுத்திருந்தாலும் இந்த நத்தந்தொகுதி மெச்சுகின்ற அளவுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக வாழ்ந்தவர்கள் இரண்டு விடி வள்ளிகள் என்று சொல்லக்கூடிய பாலவட்டில் பிறந்து வளர்ந்து பெருமை சேர்த்தக்கூடிய ஆண்டி அம்பலம் ஐயா அவர்களும் விடிவெள்ளியாகவும், சேரு வீடு சிறப்பாக வந்து வரக்கூடிய லட்சுமணன் வீரன் அம்பலம் கொண்ட லட்சுமணன் அவர்களுடைய பெருமைகள் இவ்விடத்திலே விடிவெள்ளியாக இருந்து இந்த சமுதாய மக்களுக்கு பெருமை சேர்த்துள்ளார்கள். அவர்கள் மீதும் ஒரு பாட்டை பாடிட்டு பிறகு வந்த வேலையை பார்க்கலாம். பார்த்தா சரித்திரம், படித்து விட்டா காவியம், கேட்டா சலிப்பு தோன்றுமா? நத்த நகரமே ஆண்டி அம்பலம் பெயர் தானம்மா.
பார்த்தா சரித்திரம் படித்து விட்டா காவியம், கேட்டா சலிப்பு தோன்றுமா? நான் நகரமே ஆண்டியம்பலம் பெயர் தானம்மா.
அப்படி நகரமே ஆண்டி அம்பலம் பெயர்தானம்மா.
சரித்திரத்தில் ஏழு வேறு வள்ளல் உண்டமா, அந்த வள்ளல் வேற யாரும் இல்ல ஆண்டியம்பலமா.
சரித்திரத்தில் ஏழு வேறு வள்ளல் உண்டம்மா, அந்த வள்ளல் வேற யாரும் இல்ல ஆண்டி அம்பலமா.
சரித்திரத்தில் ஏழு வேறு வள்ளல் உண்டமா, அந்த வள்ளல் வேற யாரும் இல்ல லட்சுமண அம்பலமா. அகில உலக போற்றுகின்ற தெய்வம் தானமா,
அகில உலகம் போற்றுகின்ற தெய்வம் தானமா.
அகில உலகம் போற்றுகின்ற தெய்வம் தானமா. அந்த லட்சுமண அம்பலம் பெயரை கேட்ட புகழும் கேடுமா. பார்த்தா பார்த்தா
பார்த்தா சரித்திரம் படித்து விட்டால் காவியம்.
பாலப்பட்டி பிறந்து வளர்ந்த சிங்கம் தானமா, இந்த பாரங்கள் போற்றுகின்ற தங்கம் தானமா.
பாலப்பட்டியில் பிறந்து வளர்ந்த சிங்கம் தானமா, இந்த பாருங்கும் போற்றுகின்ற தங்கம் தானமா.
35 ஆண்டு கால ஆண்டு வந்தாரா,
முத்துரையில் வம்சத்திலே பிறந்து வந்தாரா.
35 ஆண்டு காலம் ஆண்டு வந்தவரா. அந்த ஆண்டியம்பல பெருமைகளை நாலு கூறமா. பார்த்தா பார்த்தா பார்த்தா
பார்த்தா சரித்திரம் படித்து விட்டால் காவியம்.
விட்டாதாவியா. தேர்வீடு தந்ததொரு சிங்கம் தானமா, அந்த லட்சுமணன் அம்பலம் என்ற தங்கம் தானமா.
சேரு வீடுகள் நடத்த சிங்கம் தானமா, அந்த லட்சுமி கொண்ட தங்கம் தானமா.
தேர்வீடு தந்ததொரு சிங்கம் தானமா, அந்த லட்சுமணன் அம்பலம் என்று சொல்ல தங்கம் தானமா. அந்த நகர் போற்றுகின்ற தலைவர் தானமா,
அத்தநகர் போற்றுகின்ற தலைவர் ஓரமோ.
இந்த நத்த நகர போற்றும் இரு தலைவர் தானமா. அது ஆண்டியம்பலம் லட்சுமணன் அம்பலம் சிங்கம் தானமா. பார்த்தா பார்த்தா
பார்த்தா சரித்திரம் படித்து விட்டால் காவியம்
கேட்டா சலிப்பு தோன்றுமா? நத்த நகரமே ஆண்டியம்பலம் பெயர் தானமா, நத்த நகரமே ஆண்டியம்பலம் பெயர் தானமா.
தானமா.
நன்றி நன்றி நன்றி.
ஏ இனிய தமிழ் மக்களே, அமைதியா உட்காரவும்,
தம்பியா நேரம் அமைதியா உட்காருங்க மாப்பிள்ளைகளா.
இல்லை மருந்தை கொடுத்து சாகவும்.
ஆக அப்படிலாம் என்னிடத்துல பெருமைகள் இடத்தில் வைத்துக் கொண்டிருந்தாலும் இவ்விடத்திலே தான் வள்ளி இருப்பதாக நாரத மகாமுனிவர் தெரிவித்தார். அவர்கள் இருப்பதற்கான எந்த ஒரு அறிகுறி ஒன்றுமே தென்படவில்லை.
ஓ.
ஆனாலும் சார்பதமான ஒரு கானம். இந்த கானத்தை கேட்டவுடன் நீங்க உள்ளவர்கள் எல்லோருக்குமே பிறக்கம் என அற்புதமான ஒரு கானம். இவ்விடத்துல வள்ளி என்ற பெண்மணி சிறப்பான முறையில் ஆலோலம் சொய் என்று கானம் பாடி பறவை விரட்டி கொண்டிருக்கின்றார். எதற்காக அப்படின்னா, கந்தனாகப்பட்ட என்னை இந்த படையப்பாவை அடைய வேண்டும் என்பதற்காகவே இந்த கம்மங்காட்டு ராசாத்தி காத்துக் கொண்டிருக்கின்றார். ஆக அப்படிலாம் இடத்துல எனக்காக காத்துக் கொண்டிருக்கூடிய அண்ணவளை விரைவாக அடைய வேண்டும். அவள் அண்ணவளுக்கு விரைவான ஒரு பெருமை தேடி கொடுக்க வேண்டும். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த இடத்திலே இந்த பெண்ணாகப்பட்டவள் ஆலோலம் சொய் என்று கானம் பாடக்கூடிய அந்த கானத்தை கேட்கின்ற பொழுது அள்ளி கொண்ட முடிஞ்சு அரக்காச போட்டு வச்ச வள்ளி சலங்கை கட்டி விளக்கு வைக்கும் நேரத்திலே, விளக்கு வைக்கும் நேரத்திலே பத்து வண்ண சிட்டு பரம் மீது நின்று பார்ப்பதுங்கு யாரையம்மா ஆலோலம் போட்டு,
பட்டு வண்ண சிட்டு பரல் மீது நின்று பார்ப்பதுங்க அரையம்மாலோலம் போட்டு.
பார்ப்பதுங்கு யாரையம்மா ஆலோலம் போட்டு. பட்டு வண்ண சிட்டு படகு துறையை விட்டு பர்வதுங்கு யாரையம்மா ஆலோலம் போட்டு, பர்வதுங்கு யாரையம்மா ஆலோலம் போட்டு. ஆள பார்த்த வேகம் அவள் அழக பார்த்த மோகம்,
ஏ அம்மா, ஏ அம்மா, ஏ ஆவோ,
ஆள பார்த்த வேகம் அவள் அழக பார்த்த மோகம், கால பார்த்து நடந்த பொண்ணு காட்டுதம்மா பாவம், அவ கால பார்த்து நடந்த பொண்ணு
காலை பார்த்து நடந்த பொண்ணு காட்டுதம்மா பாவம்.
பட்டு வண்ண சிட்டு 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 படகு துறையா விட்டு விட்டு விட்டு
பார்ப்பதுங்க யாரையடி ஆலோலம் போட்டு, பார்ப்பதுங்க யாரையடி ஆலோலம் போட்டு.
அள்ளிக்கொடி போலே தேனாற்றங்கரை மேலே,
அள்ளிக்கொடி போலே தேனாட்டகையின் மேலே
அள்ளி கொடி போலே தேனாற்றங்கரை மேலே, மெல்ல மெல்ல இடையசையே வெள்ளிச்சில போலே, மெல்ல மெல்ல பள்ளி பொண்ணு மெல்ல மெல்ல இடையசையே வெள்ளிச்சில போலே.
பட்டு பரன் மீது விட்டு பார்ப்பதற்கு யாரடி அலையில போட்டு
சிட்டு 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 ஒன்னா பிறந்தால் ஒரு புருஷனுக்கு நேரே,
ஒரு நாள் பிறந்தா ஒரு புருஷனுக்கு நேரே
ஒன்னா பிறந்தால் ஒரு புருஷனுக்கு நேரே, நின்னாகத்தா வேணும் அவள் வாழ்வில் ஒரு நாளே, நின்னாகத்தா வேணும் அவள் வாழ்வில் ஒரு நாளே.
பட்டு வண்ண சிட்டு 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 பரன் மீது நின்று பார்ப்பதற்கு யாரடி அண்ணனை போட்டு
விட்டு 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 பார்ப்பதற்கு யாரை அடி அண்ணன் நட போட்டு, ஏ அண்ணன் நட போட்டு, அப்படி அண்ணன் நட போட்டு. இப்படிலாம் அண்ணன் நடை போட்டு இந்த இடத்துல பரன் மீது நின்று கொண்டு எனக்காக என்னிடத்துல காவல் வந்து காத்துக் கொண்டிருக்கின்ற அண்ணவளாகப்பட்டவள் எப்போது இருந்து அப்படின்னா 5 வயது அறியாத பருவத்திலிருந்தே சிறிய பெண்மணியாக இருக்கின்ற பொழுதே கண்ணனாகப்பட்ட என்ன நினைத்துக் கொண்ட இடத்துல காவல் வந்து காத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமா
5 வயசுல பார்த்தது, இப்ப 13 வயதை அடைந்திருக்கின்றாள்.
ஆமா.
8 வருடங்களுக்கு பிறகு மறுபடியும் போய் பார்க்க போறேன்.
சரி.
ஆனா போயிட்டு வாங்க, ஆக நல்லா இருக்கட்டும், வாழ்க வளமுடன் போயிட்டு வாங்க. அப்படியெல்லாம் பார்க்கின்ற பொழுது இந்த இடத்திலே அன்னவள் ஒரு பக்கம் காத்துக்கிட்டாலும் அம்பு ரசிக்கிறார் அந்த முத்தப்பா பாட்டு ஒண்ணு.
ஆமா.
கண்ணு திறந்தா ஒளியிலே காலை எடுத்தா நடவல்ல, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசிலே, இப்போ மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. கண்ணு திறந்தா ஒளியிலே
களை எடுத்தா நடலே
உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசிலே, இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே, இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. உன்னை நினைச்சு வாழ்ந்தனே உள்ள நோவேனே,
உன்ன நினைச்சு வாழ்ந்தனே உள்ள மோக அழுதனே.
உன்னை நினைச்சு ராசாத்தி உன்னை நினைச்சு வாழ்ந்தனே உள்ள நோவேனே. கண்ணா என்று சொன்னதெல்லாம் தேசமா, நம காதலுக்கு ஜாதி ஒரு தோஷமா.
கண்ண திறந்தா ஒளி இல்ல நடவல்ல
காலை எடுத்தா உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசுல,
இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.
காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னாலே.
காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னாலே.
காதல் வந்தது உன்மேல, காதல் வந்தது முன்னாலே, கடுப்பு வந்தது பின்னாலே. ஜாதி மதம் பார்த்து நாம பழகல, ஓ சங்கதியும் என்ன எங்க தெரியல.
கண்ண திறந்தா ஒளி இல்ல, நடவல்ல.
காலை எடுத்தா உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தே மனசிலே, இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. யாருடைய ஆசை? இந்த பாட்டை எழுதியது ஒருத்தர். இது அதிகமாக நாடகத்துல பாடியவர் அன்பு முத்தப்பா அவர்கள். குளத்தூர் நாகலிங்கம் எழுதின பாட்டா?
குளத்தூர் மகாலிங்கம் எழுதுனது, அவர் பாடுனது.
ஆமா,
அதுக்கப்புறம் முத்தப்பா
முத்தப்பா தான் அந்த பாட்டை அதிகமா பாடுவார்.
குளத்தூர் மகாலிங்கம் மலைச்சு
ஏன்னா சினிமா துறையில ஒரு ஸ்டாரா இருந்தது யாருன்னா அது எல்லோருக்கும் தெரியும், சூப்பர் ஸ்டார் யாருன்னா. அதே மாதிரி நாடகத்துறையிலே ஒரு சூப்பர் ஸ்டாரா இருந்தவர் தான் முத்தப்பா அவர்கள்.
கட்டோடு ரெண்டு பக்கம் இருந்துச்சு.
ஆமா, இன்னைக்கு அவர் இந்த பூமியில இல்ல.
வாவா ஊர் மக்களை சாராயம் வாங்கி கொடுத்து கொண்டுட்டாங்க.
காரணம் மதுபானத்துக்கு அடிமையாகி இன்னைக்கு என்னவர் பூலகத்தை விட்டே இல்லை.
உண்மைதானே?
இதுல இருங்கப்போ, மண்ணால் கரைஞ்சு மறைஞ்சு ஓச்சே ஆசைன்னு பாடினார்களே, யாருடைய ஆசைகள்? இன்னைக்கு இந்த பூலகத்துல நம்ம நாட்டுல முக்காவாசி பேர் இந்த மதுபானத்துக்கு அடிமையாக தான் இருக்கின்றார்கள். மதுபானம் இந்த குடிச்சு குமாரம் போடுறாங்களே, அதைத்தான் சொல்றேன். பார்த்தா பார்த்துட்டு தானே இந்த வந்ததுல இருந்து எவ்வளவு ஆட்டம் உண்டு. அந்த மதுவுக்கு அடிமையாகி ரொம்ப அடிமையாகி விட்டார்கள். மண்ணா கரைஞ்சு அரைஞ்சு வச்ச ஆசை அப்படின்னா, ஒவ்வொரு வீட்லயும் இப்ப நீங்க இருக்கிறீங்கன்னா ஒரு ஆண்பளை பையன் ஒரு வீட்டுல இருக்காங்கன்னா அந்த ஆம்பளை பையனை நம்பிதான் அவங்க பெற்றோர்கள், அவரை நம்பிதான் கட்டி வந்த துணைவியார், தன் மனைவியும் உன்னை நம்பிதான் இருக்கு, நீ பெத்து போட்டிருக்க பிள்ளையும் உன்னை நம்பிதான் இருக்கு. ஆக நமக்கு வேண்டியதை வாங்கி கொடுப்பாரு தன்னுடைய கணவன், வேண்டியதை வாங்கி கொடுப்பாங்க கடைசி காலத்தை நம்ம புள்ள அப்படின்னு பெற்றோர்கள் நினைத்துக் கொண்டிருப்பார்கள். பெத்த பிள்ளைகள் என்ன நினைக்கும், நம்மளை நல்லபடியா வளர்ப்பாரு, நமக்கு வேண்டியதை வாங்கி கொடுப்பாரு, நல்லபடியா படிக்க வைப்பாரு அப்படின்னு தகப்பனை நம்பி பிள்ளைகள் இருந்து கொண்டிருக்கும். ஆனா அந்த மதுபானத்துக்கு அடிமையாகி சம்பாதிக்கிற காசை பூரா அரசாங்கத்திட்டே அங்கிட்டே கொடுத்துட்டே போயிட்டீங்கன்னா
ஏன் அந்த கடையை அடைக்க சொல்ல வேண்டியாங்க? எதுக்கு திறந்து வச்சிருக்காங்க?
அதனாலதானப்பா பாதி வருமானம் வருது எங்கிட்டு போட்டு அடைக்கிறது.
ஆமா,
தானா நினைச்சு புரிந்து கொள்ள வேண்டும். சம்பாதிக்கிற காசு பூரா மதுவுக்கு அடிமையாகி அப்படியே கொடுத்துட்டே போட்டீங்கன்னா அந்த பிள்ளைகளோட ஆசையெல்லாம் நிறைவேறுமா?
திறந்து வைக்கிறதுல என்ன பண்றது?
அப்படித்தான் முத்தப்பா பிள்ளைகளும் நம்ம அப்பா தினமும் நாடகத்துக்கு போறாரு, நிறைய காசு கொண்டு வராரு, சம்பாதிக்கிற நம்ம வேண்டியெல்லாம் வாங்கி கொடுப்பாரு நினைச்சுக்கிட்டு இருந்துங்க சின்ன சின்ன பிள்ளைங்க. இன்னைக்கு இந்த மதுபானத்துக்கு அடிமையாகி இந்த பூமியிலே இல்லை செத்துட்டாரு. அப்ப அந்த பிள்ளையோட ஆசை மண்ணா போச்சா?
மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு ஓச்சே ஆசைனா அவர் பாடுனது அவர்களே சார்ந்த மாதிரி. இது எல்லா மது பிரியர்களா இருக்கிற எல்லாருக்கும் சொல்றீ, மதுவை அருந்துக. என்னைக்காவது ஒரு நாள், ஒரு நல்ல நாள், பெரிய நாள், அப்படி நாட்கள்ல மட்டும் அருந்துக. எந்த நேரமும் குடிச்சு குடும்பத்தை கெடுத்து பேரை கெடுத்து மரியாதை கெடுக்காம எல்லோரும் திருந்தி வாழ வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டை பாடுங்க.
ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டை பாடு.
ஊருக்கெல்லாம் இந்த ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டு பாடுனே. உனக்கு மட்டும் கேட்டா போதும் முத்தப்பா, அட உனக்கு மட்டும் கேட்டா போதும் முத்தப்பா, உன் பாட்டை இப்ப பாடுனது படையப்பா. கண்ணு திறந்தா தலை எடுத்தானா உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தே மனசிலே.
ஒளியலே நடவல்ல
இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே, இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. இவ்விடத்திலே உடப்பம்பட்டியை சேர்ந்த அன்புள்ள கொண்ட நல்லியப்பன் மாமா, ஆடிட்டரா இருக்கக்கூடிய அன்புள்ள கொண்ட நல்லியப்பன் மாமா அவர்கள் எனக்கு 500 ரூபாய் அன்பளித்து பெருமை சேர்த்துள்ளார். என் சார்பாக எங்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் அன்பு மாமா நல்லியப்பன் மாமா அவர்களுக்கு நன்றி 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 இந்த வணக்கத்தை. ஆகலாம் அப்படியெல்லாம் பார்க்கின்ற பொழுது ஒத்தினப்படியை சேர்ந்த அன்பு கொண்ட ராசு அன்புள்ளங்கள் அன்பு நண்பர்கள் எனக்கு இந்த முத்தரையர் பாடலை பாராட்டி அன்பு பலித்த பெருமை சேர்த்துள்ளார்கள். அவர் என் சார்பாக எங்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி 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 இந்த வணக்கம். இந்த குறுநிலத்தில் இந்த பெண்ணாகப்பட்டவள் ஏரிக்கரை ஓரமாக நின்று கொண்டு எனக்காக காத்துக் கொண்டிருப்பதை பார்க்கின்ற பொழுது எப்படி இருக்கு தெரியுமா? ஏரிக்கர பூங்காற்றே நீ போற வழி தென்கிழக்கோ, தென்கிழக்கு வாசமல்லி என்ன தேடி வர தூது சொல்லு. ஏரிக்கர பூங்காற்றே நீ போற வழி தென்கிழக்கோ, தென்கிழக்கு வாசமல்லி என்ன தேடி வர தூது சொல்லு. ஏரிக்கர பூங்காற்றே பாதமலர் போகும்னு நடக்க பாதம் வீழி பூவிருச்சே மயிலே
பாதமலர் லோகம் ஒண்ணு நடக்க பாதவழி பூவிரிச்சே.
மயிலே ஓடமோலாடுதே மனசு கூடிதான் போனதே வயசு காலத்தின் காலமானது அந்த முன்னான விரைவுகள் கண்ணீர் கரையுது.
இருக்கிற பூங்காற்றே நீ போன வழி தென்கிழக்கோ.
ஓடிச்செல்லுவான் மேகம் நிலவ மூடிக்கொள்ள வாக்குதடி அடியே.
ஓடி செல்வாரேயோ நிலவே மூடி செல்ல பார்க்கிறடி அடியே.
நூலாடே தனியா நானுக்கு சேரணும் துணியா. அந்த ராஜா வருவரு ரோஜாவை காத்திரு. ஏறுவர பூங்காற்றே
நீ போன வழி தென்கிழக்கோ.
அதன் கிழக்கு வாசம் மல்லி என்ன தேடி வர தூது சொல்லு. ஏறி வர பூங்காற்றே. அன்புல கொண்ட ஐந்து.